Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் மாங்காய் இஞ்சியில் ஊறுகாய் தொக்கு செய்ய போகிறோங்க. இது ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே செஞ்சிடலாம். அதுக்கு நான் மாங்காய் இஞ்சி ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் வெயிட் இருக்குங்க. மேலே வந்து அந்த தோலை நல்லா எடுத்துட்டு நல்லா கழுவிக்கிட்டேங்க. கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு நல்லா ஈர துணியால் தொடச்சிருங்க, தண்ணி இல்லாமல். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கப்பில் மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்திருக்கேங்க. ரெண்டு கப்பு இஞ்சி இருக்குங்க, மாங்காய் இஞ்சி இருக்குது. அதுக்கு நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இதுக்கு கடாயில் இதுக்கு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. ஆறின பிறகு பொடி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது அதே கடாயிலேயே அரை கப்பு நல்லெண்ணெய் எடுத்துருக்கேங்க. நல்லெண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறகு கட் பண்ணி வச்ச அந்த மாங்காய் இஞ்சியும் அதிலே சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் மிதமான தீயிலே இப்படி நீங்கள் இதை வறுத்து எடுங்க. அதில் உள்ள அந்த தண்ணி பதமெல்லாம் கொஞ்சம் போகட்டுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், அது வரைக்கும் நம்ம அப்படியே பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு புளி அதில் தோ எதுவுமே குப்பை எதுவும் இல்லாமல் நல்லா புளியை அதில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். லேசான ஈரப்பதம் இருக்கும் புளியில், அதனால தான் இந்த எண்ணெயிலே மாங்காய் இஞ்சியோடு சேர்த்து வறுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. கலர் பார்த்திங்களா எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்ட்டு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. இந்த அளவுக்கு போதும். அதிலிருந்து எண்ணெயை பிரிச்சுட்டு அந்த மாங்காய் இஞ்சியும் புளியும் சேர்த்து ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் இதெல்லாம் போட்டு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. பாருங்கள், தொகையல் மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வந்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இப்போ கடாயில் ஏற்கனவே வறுத்த அந்த எண்ணெய் மீதி இருக்கு பாருங்கள், அதுலேயே இதையும் போட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க.
எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இதில் இப்போது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வெறும் தனி மிளகாத்தூள் காரத்துக்காக இதை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டின பிறகு சிம்லேயே வச்சு இதை பண்ணுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்கள். ஸ்டவ்வை மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் அதுலேருந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கால் கப்புக்கு கால் கப்பை விட கம்மியாவேங்க ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வெல்லம் நல்லா துருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திட்டு நல்லா பரட்டி விடுங்க. இந்த வெல்லம் போடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த மாங்காய் இஞ்சியில். எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுன்ட்டு. இந்த அளவுக்கு வந்துட்டானாக்கா அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஏற்கனவே கடுகு வெந்தயம் பொடி செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூனில் பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மாங்காய் இஞ்சி ஊறுகாய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Flavourful Time subscribe பண்ணுங்கள்.